Hello friends, welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்ன அப்படின்னாக்கல, நம்மளுடைய செடிக்கு மிக முக்கியமான சத்துக்களில் ஒன்றான Calcium சத்து அது எவ்வாறு வந்து பார்த்தீங்கன்னா செடிக்கு வந்து வேலை செய்யுது. ஸோ அந்த சத்து பற்றாக்குறை அடையிறதுனால செடியில் எந்த மாதிரியான சிம்டம்ஸ் அறிகுறிகள் வந்து தோன்றும், அதை வந்து நம்ம எப்படியெல்லாம் செடியில் கொடுக்கலாம், இலை வழியாக எவ்வளோ கொடுக்கலாம், வேர் வழியாக எவ்வளோ கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வந்து வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Calcium அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா ஒரு செகண்டரி நியூட்ரியண்ட்டாக இருக்குது. அதாவது முதன்மை உரம் அப்படின்றது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஸ். செகண்டரி உரம், இரண்டாம் நிலை உரம் அப்படின்றது Calcium, மெக்னீசியம், சல்பர். இது மூணும் வந்து பார்த்திங்கன்னா செகண்டரி நியூட்ரிஷனாக தேவைப்படுது. மைக்ரோ நியூட்ரியன்ட்டுன்றது ஜிங்க்கு, போரான், அயன், மெக்னீசியம் இந்த மாதிரி வந்து இருக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா நம்ம micro nutrient சொல்கிறோம். ஸோ இந்த கால்சியன்றது வந்து என்ன பண்ணுது அப்படின்னாக்கல, செடியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு செல் வால்வை ஃபார்ம் பண்ணுறதுக்கும், அந்த செல் மெம்பரன்ஸை வந்து பார்த்திங்கன்னா ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும், நிறைய வந்து பார்த்திங்கன்னா வளர்ச்சி, செடியினுடைய வளர்ச்சி, ரூட் வளர்ச்சி அதிகம் பண்ணுறதுக்கும், மேலே டிப்பு செடியில் இருக்கக்கூடிய யங் பட்ஸை அதிகம் பண்ணுறதுக்கும், யங் ஷூட்டை வந்து வளர செய்கிறதுக்கும் தான் மிக முக்கிய பணியாக வந்து இந்த Calcium வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சாயிலில் வந்து இந்த Calcium வந்து பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கிற போது அதனுடைய சிம்டம்ஸ் வந்து செடியில் காட்டும். ஸோ அந்த Calcium பேலன்ஸ்டாக இருக்கிற போது அதனுடைய சிம்டம்ஸ் வந்து செடியில் காட்டாது. ஸோ அந்த சத்து வந்து கம்மியாக இருக்கிற போது என்னென்ன மாதிரியான சிம்டம்ஸ் வந்து செடியில் காட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது, நம்ம செடியில் premature shedding of blossoms and buds, tip burn. அதாவது முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அந்த பூ வந்து உதிர ஆரம்பிக்கும். அதே மாதிரி அந்த பட்ஸும் வந்து கீழே உதிர ஆரம்பிக்கும். அந்த இலையினுடைய நுனி பகுதி, அந்த யங் ஷூட் இருக்கு இல்லைங்களா, அது வந்து பார்த்திங்கன்னா காஞ்ச மாதிரி, பேர்ன் ஆன மாதிரி, எரிஞ்ச மாதிரி வந்து சிம்டம்ஸு காட்டும். ஸோ இதுதான் வந்து Calcium சத்து பற்றாக்குறைக்கான முதன்மையான அறிகுறிகள். அதே மாதிரி young leaves with necrotic leaf edge or curling leaves. அந்த இலை வந்து பார்த்திங்கன்னா, அதாவது யங் இளமையாக இருக்கக்கூடிய புதுசாக வரக்கூடிய இலைகள் எல்லாமே பேர்ன் ஆன மாதிரி இருக்கும். அந்த இலைகள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாக இலை வந்து கீழே மடங்கி இருக்கும், கேர்லிங் ஆகிருக்கும். ஸோ அந்த மாதிரி அறிகுறிகள் வந்து இலையில வந்து தெரியும். Terminal buds and root tips will evenly die. அதாவது அந்த நாம் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்த பட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா காஞ்சி போயிடும். அந்த ரூட்டு பிடுங்கி பார்க்குற போது வேரில் வந்து பார்த்திங்கன்னா நுனி பகுதி காஞ்சி போயிருக்கும். ஸோ இதுதான் இந்த வேரில் வந்து தெரியக்கூடிய சிம்டம்ஸு. ஸோ அதே மாதிரி concentration of in older leaves, new growth and fast expansion tissues of the plant are usually the first to be affected. Mature leaves are Rarely if ever harmed. அதாவது மெச்சூரான இலைகள், அடி இலைகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எதிர்ப்பு சக்தியோடு இருக்கும், அதில் அதிகமான Calcium சத்து இருக்கும். அதே மாதிரி நுனி பகுதியில் இருக்கக்கூடிய இதில் தான் Calcium டெஃபிஷியன்சி உடனே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதில் தான் அந்த சிம்டம்ஸ் வந்து நம்மளுக்கு காட்டும். பேர்ன் ஆகிற மாதிரி, அந்த இலை வந்து பார்த்திங்கன்னா கருகிற மாதிரி. ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் வந்து நுனி பகுதியில் தான் காட்டும். சரிங்களா? Plants with calcium shortage have shortened stem, fewer nodes and less leaf area. அதாவது இந்த சத்து பற்றாக்குறை தெரியுது எப்படி அப்படின்னாக்கல, அந்த ஸ்டெம் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ச்சி நார்மல் வளர்ச்சியை விட கம்மியான வளர்ச்சி இருக்கும், ஹைட்டு கம்மியாக இருக்கும். நார்மலான பட்ஸு வர்றதை விட கம்மியான பட்ஸ், அதாவது ஃப்ளவர் பட்ஸு இல்லை ஃப்ரூட்டிங் பட்ஸ் வந்து ஒரு 10 பட்ஸு வந்து ஒரு இடத்துல வருது அப்படின்னாக்கல அதில் 2-3 பட்ஸு தான் வந்து பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிக்கும். அதே மாதிரி அந்த இலை வந்து நார்மலான சைஸ் இருக்கிறத விட குறைந்த அளவிலான சைஸ் வந்து இருக்கும். ஒரு வாழை இலை வந்து நார்மலாக எவ்வளோ சைஸ் இருக்கணுமோ அந்த சைஸ் இல்லாமல் சின்ன இலையாக இருக்கும். அதே மாதிரி ஒரு பப்பாளி இலை எந்த அளவு இருக்கணுமோ அதை விட சின்ன இலையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இதனுடைய சிம்டம்ஸ் வந்து இலையிலையோ செடியிலையோ பூக்களில் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ இதே மாதிரி நம்ம தக்காளியிலெல்லாம் நம்ம பார்க்கும்போது நம்ம blossom end rot அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இலை நுனி இலையை வந்து பார்த்திங்கன்னா கருகி போயிடும். அப்படி அதனுடைய காய் பகுதி, அதனுடைய டிப்பு பகுதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான சர்க்கிள் ஷேப்பில் வந்து பார்த்திங்கன்னா கருகி போயிருக்கும். ஸோ இது வந்து நோய் தாக்குதலாக என்ன அப்படின்னு சொல்லிட்டு தெரியாமல் விவசாயிகள் வந்து நிறைய பேர் இதுக்கு மருந்தெல்லாம் ஸ்ப்ரே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த அதனுடைய டிப்பு பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கருப்பாக இருக்கும். அது ஆட்டோமேட்டிக்காக ஒரு வாரம் இருந்து அந்த காய் உதிர ஆரம்பிக்கும். ஸோ அதுதான் blossom end rot அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்லுவோம். இது வந்து Calcium டெஃபிஷியன்சினால் வரக்கூடிய ஒரு பிரச்சனை தான். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் மேலே ஸ்ப்ரே பண்ணுற போது Calcium சில்லட்டட் EDTA ஃபார்மேஷனில் நீங்கள் 0.5 கிராம்லேருந்து 1 கிராம் வரைக்கும் மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கில் Calcium நைட்ரேட் வந்து கீழே ஒரு ஏக்கராவுக்கு 10 kg வரைக்கும் நீங்கள் ட்ரிப்பு வழியாவோ இல்லை செடிக்கு செடிக்கு கரைச்சி ட்ரன்ச்சிங்காக கொடுக்கலாம். அப்படி கொடுக்குற போது அந்த சத்து பற்றாக்குறையை வந்து உடனே சரி செய்ய ஆரம்பிச்சிடும். ஸோ இதே மாதிரி இந்த மாதிரி இலை நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் இல்லைங்களா, அந்த இலை வந்து பார்த்தீங்கன்னா சுருங்கி கீழே வந்து அப்படியே மடங்கி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரொம்ப ஹார்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அந்த மாதிரி அந்த இலைனுடைய ஷேப் வந்து கரெக்டாக இருக்காது, அந்த இலை வந்து சரியான சைஸில் இருக்காது. இந்த மாதிரி வந்து அதனுடைய சிம்டம்ஸ் எல்லாம் நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி வாழையில் இந்த நுனியினுடைய இலைகள் தான் வந்து பாதிக்கப்படும் இமிடியேட்டாக. அந்த நுனியில் இருக்கக்கூடிய இலைகளினுடைய டிப்பு பகுதி வந்து அப்படியே பேர்ன் ஆன மாதிரி எரிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் Calcium டெஃபிஷியன்சி இருக்குன்னு சொல்லிட்டு உடனே இதனுடைய அறிகுறிகளை பார்த்தத உடனே கீழே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செடிக்கு செடிக்கு கரைச்சி Calcium நைட்ரேட் வந்து நீங்கள் ஊற்றுனீங்கன்னாக்கில் அடுத்து வரக்கூடிய இலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக வரும். அந்த காயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த சத்து பற்றாக்குறை இல்லாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷான காய்கள் வர ஆரம்பிக்கும். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம Calcium நைட்ரேட் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி calcium நைட்ரேட் கொடுக்கலாம். அப்படி இல்லைனாக்கில் சில்லட்டட் ஃபார்மேஷனில் EDTA ஃபார்மேஷனில் calcium வருது, அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஸ்ப்ரேயிங் வழியாக கொடுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொடுக்குற போது அந்த செடியில் அந்த சத்து பற்றாக்குறையினுடைய பிரச்சனைகள் இல்லாமல் நல்ல செடி வந்து வளர ஆரம்பிக்கும். சரிங்களா?